ஈரோடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், தமிழகம் முழுவதும் அங்கன்வாடி ஊழியர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை இன்றைய தேதியில் தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் அங்கு ஈரோட்டில் இருக்கக்கூடிய போராட்டக்களம் எப்படி இருக்கிறது? பணியாளர்களினுடைய அங்கன்வாடி பணியாளர்களினுடைய கோரிக்கைகள் பற்றிய விவரம் என்ன?
வணக்கம் கனகதாரா. தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் அங்கன்வாடி ஊழியர்கள் உதவியாளர்களை அரசு ஊழியர் ஆக்குவேன் என்று முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி பதிமூணில் நிறைவேற்ற வலியுறுத்தி இரண்டாம் கட்ட போராட்டம் ஈரோடு மாவட்டத்தில் அனைத்து வட்டாரங்களிலும் கடந்த இருபத்தி ஒன்பது ஒன்னு ஐந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் மாநிலம் முழுவதும் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஈரோடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் ராதாமணி தலைமையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டத்தில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் பிரதான கோரிக்கை என்னவென்று பார்த்தா, அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியராக அறிவித்திட வேண்டும். அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் பணி ஓய்வு பெறும்போது ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக பத்து லட்சமும் உதவியாளருக்கு ஐந்து லட்சமும் வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு மற்றும் உதவியாளர்களுக்கு குடும்ப ஓய்வூதியமாக மாதந்தோறும் ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். மே மாதத்தை விடுமுறை மாதமாக வழங்கிட வேண்டும். மற்றும் மினி மையங்களில் உள்ள பிரதான மையங்களுக்கு பதவி உயர்வில் சென்று ஊழியர்களுக்கான ஒரு இன்கிரிமெண்ட் அல்லது பணியில் சேர்ந்த தேதியை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளின் பாதுகாப்பையும் முன் பருவ கல்வியின் முக்கியத்துவத்தையும் கருத்தில் கொண்டு உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். ஆயிரத்தி தொண்ணூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பணியில் சேர்ந்த அங்கன்வாடி ஊழியர்களின் பதவி உயர்வை உடனடியாக வழங்கிட வேண்டும். பதவி உயர்வில் நேரடி நியமனத்தை கைவிட வேண்டும். நூறு சதவீதம் பதவி உயர்வை அங்கன்வாடி ஊழியர்களுக்கே வழங்க வேண்டும். அரசு புதிய நியமனம் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சியை கணக்கில் கொண்டு கொள்ளாமல் பத்து வருடம் பணி முடித்த மினி மைய ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவதை உத்தரவாதப்படுத்த வேண்டும். குழந்தைகளின் பாதுகாப்பையும் முன்பருவ கல்வி முக்கியத்துவத்தையும் கருத்தில் கொண்டு பிஎல்ஓ பணியிலிருந்து அங்கன்வாடி ஊழியர்களை மற்றும் உதவியாளர்களை விடுவித்து விட வேண்டும் என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈரோடு மாவட்ட ஆட்சியர் ஈரோடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அங்கன்வாடி மற்றும் உதவியாளர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்.
கொஞ்சம் குயிக்கா பேசுங்க.
அஞ்சு வருஷமா இந்த அரசாங்கத்துக்காக தான் நான் வேலை செஞ்சிருக்கிறேன். ஆனா என்னை வந்து ஒரு பென்ஷன் ஸ்கீம்க்கே கொண்டு வரல. அதை வந்து அந்த ஆதங்கத்தை நான் எங்க கொண்டு போய் கட்ட முடியும்? வீதியில போய் பிச்சை எடுக்க முடியுமா? கரு எங்க எங்களோட பணியாளர்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணி இது எத்தனை கட்ட போராட்டம் நடத்திட்டோம் நாங்களும் தொடர்ந்து. எதுக்காவது ஒரு விடிவு காலம் இருக்குதா? ஒரு ஒரு போராட்டம் பண்ணும்போது ஒரு முட்டையை, அதாவது அரசோட நலத்திட்டம் கவர்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறீங்க. எங்களோட வேண்டுதல், எங்களோட போராட்டம் எல்லாமே எங்களை காலமுறை ஊதியம் கொண்டு வரணும். முத்தான மூன்று கோரிக்கை அதேதான்: பணி வரன்முறை, காலமுறை ஊதியம், பணிக்கொடை. அதை எங்களுக்கு கொடுக்கணும். பென்ஷன் வந்து குடும்ப பென்ஷனா தரணுங்கிறது எங்களோட வேண்டுதல். அதை அந்த கோரிக்கையாக தான் நாங்கள் இன்னைக்கு வந்து மறியலுக்காக இறங்கி இருக்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி தொடர் வேலை நிறுத்தத்துல பங்கெடுக்க போறோம். அதை வந்து அரசாங்கம் வந்து எங்களை இதிலிருந்து மீண்டு நான் எல்லாரும் கொடுத்த வாக்குறுதியை நான் வந்து நிறைவேற்றேன், உங்களுக்கும் நான் செய்வேன்னு செய்யறாங்களா இல்ல மறுபடியும் போராட்டத்துக்கு தள்ளுறாங்களாங்கிறது அரசாங்கத்தோட கையில தான் இருக்குது. இப்போ இந்த மூணு மாசம் ஆச்சுங்க. இந்த மூணு மாசம் இந்த எஸ்ஐஆர் பணிக்கு நைட்டு வெடி வெடி வேலை செஞ்சிருக்கிறோம். வெடிய வெடிய வேலை செஞ்சு நாய் கடை நாய் கடிபட்டு ரோட்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பொண்ணு அப்படியே நின்னுட்டா. கண்ணு இந்த பக்கம் அந்த பக்கம் அசையில அப்படியே அப்படியே ஸ்டன் ஆகி கோமாக்கு போயிட்டா. அப்படி அப்படியெல்லாம் வேலை செஞ்சு கொடுத்துட்டு இந்த அரசாங்கத்துக்காக நான் வந்து அதுக்காக எங்களுக்கு ஏதாவது நிதி கொடுத்துருக்கீங்களா? அரசு உதவி போனா எங்களுக்கு அரசாங்கம் முடிக்கிற முந்நூறு ரூபா இந்த இது கூட வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கூட எங்களுக்கு வந்து முழுசா கிடைக்கல.